ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, கோமதி கோவமாக தோசை ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ மீனா வந்துட்டு, அத்தை எங்கள் மேலே இருக்க கோபத்தை ஏன் தோசை மேலே காட்டுறீங்க, எங்ககிட்ட எதுனாலும் காமிச்சிருங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம கோமதி சொல்கிறாங்க, ஆமாம்மா உங்கள் மேலே போய் நான் கோபத்தை காமிக்க முடியுமா, நான் யாருமா உங்கள் மேலெல்லாம் கோபத்தை காமிக்கிறதுக்கு அப்படின்றாங்க. ஸோ ராஜி அகைன் சாரி அத்தை அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாம் சாரி சொல்லவே சொல்லாத, அந்த மனுஷனை அந்த குடும்பத்து முன்னாடி அசிங்கப்படுத்தி நிற்க வச்சுட்ட இல்லையா, அதுவும் இல்லாமல் நீ என்ன சொன்ன, படிக்க போற, அப்படியே இந்த குன்னக்குடிக்கே கலெக்டராக போற, அப்படியே நீ படிச்சு கிழிச்சிருவ, உன்னெல்லாம் போய் நான் நம்பின பத்தியா அப்படின்றாங்க. அதுதான் நம்ம மீனாவும் பேசுறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நீ பேசாதம்மா, உனக்குலாம் சொந்த வீட்டுக்குள்ளே இப்படி போய் பேச வாய் கூசலியா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. ஸோ மீனா சொல்றாங்க, அத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, நீங்களாவது இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாமாக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்க மாமாக்காக நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அதே மாதிரி தான் ராஜியும் பண்ணா, கதிருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, ஸோ அதனால என்ன தப்பு இருக்கு அப்படின் போது, ஆமா என் புருஷனும், கோமதி சொல்றாங்க, ஆமா என் புருஷனும் கஷ்டப்பட்டாரு தான், கடையில கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, எனக்கும் பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு, நம்ம புருஷன் இப்படி கஷ்டப்பட்டாருன்னு கஷ்டமா இருந்துச்சு, ஆனா அதுக்கு நான் அவர்கிட்ட நான் எந்த பொய்யும் சொன்னது கிடையாது, அவங்க முன்னாடி வருவாங்க எந்திரிச்சு வருவாங்கன்ற நம்பிக்கையோட அவங்களுக்கு வெயிட் பண்ணேன், நீயும் உன் புருஷனுக்கு ஹெல்ப் பண்ணு, கதிருக்கு நீ ஹெல்ப் பண்ணு, படிச்சு முடிச்சு இதை வேலைக்கு போற மாதிரி போக வேண்டியது தானே, அதை விட்டுட்டு பொய் சொல்லிட்டு தான் போகணுமா, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட், நான் உங்ககிட்ட பேச போறதே கிடையாது, ஏன்னா நான் உங்களை எல்லாரும் எப்படி பாக்குறேன்னா, அரசு எப்படி என் பொண்ணோ அதே மாதிரி தான் நான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் உங்களை நம்பினேன், ஆனா நீங்க என்கிட்ட எதையாவது சொன்னீங்களா, எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு போது மீனா சொல்றாங்க, அத்தை இல்ல உங்களை தேவையில்லாம இந்த பிரச்சனையில இழுத்து விட வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் சொல்லல அப்படின்னு போது, அப்ப நீ செய்யறதெல்லாம் உன் இஷ்டத்துக்கு செய்வ, என்கிட்ட ஏன் நீ கேட்கிற, நான் உன்னை பார்த்த மாதிரி, நான் உன்னை என் பொண்ணு நினைச்ச மாதிரி நீ என்ன அம்மான்னு நினைக்கல, ஸோ நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பேசாதீங்க, உங்ககிட்ட என்கிட்ட பேச விருப்பமே இல்லை அப்படின்ட்டு நம்மளோட கோமதி ரொம்ப கோவமா பேசிட்டு போறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம செந்தில் அண்ட் பாண்டியன் கடைக்கு பைக்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் பாக்குறாரு, முகத்தை பாக்குறாரு, அப்பா ரொம்ப சோகமா இருக்காருன்னு தெரிஞ்சதும் அப்பா வாங்க டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ செந்தில் சொல்றாரு, அப்பா சாரிப்பா, ஏன்னா மீனா இதை வாண்டடா செய்யல, அவ வந்து ராஜிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு செய்ய போய் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, சாரிப்பா அப்படின்னு நம்மளோட செந்தில் சொல்றாரு. அண்ட் அந்த நேரம் கரெக்டாக நம்ம கதிரும் வந்துடுறாரு. உங்க பைக் இங்க நிக்கிறத பார்த்தா வந்தனா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்றாரு, அந்த குடும்பம் இதுக்கு முன்னாடி நம்மளை எத்தனையோ தடவை அசிங்கப்படுத்திருக்கு, ஆனா நம்மளும் அவங்க வாய் அடைக்கிற மாதிரி பதிலடி எவ்வளவோ கொடுத்துருக்கோம், ஆனா இன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், என் கல்யாணத்துல ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, என்னை மன்னிச்சிருங்கப்பா, இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது, என்னால நீங்க தலை குனிய மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சாரி கேட்கிறாரு. ஸோ பாண்டியன் இந்த இடத்துல அழகா நம்ம கதிர் தோள் மேல கை போட்டுட்டு, சரி விடுப்பா, வந்த பிள்ளைங்களால பண்ண தப்புக்கு நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கறீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாசமா பேசினாரு. அண்ட் நம்ம கதிர்க்கே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுச்சு. ஒரு சாங் வேற வந்தது, தெய்வங்கள் எல்லாம் தோற்றே விடும் தந்தையின் அன்பின் முன்னே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் தான் நம்ம கதிர் அந்த அன்பை பாக்குறாரு. என்ன நம்ம அப்பா நம்ம தோள் மேல கை போட்டு சரி விடுப்பா அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் கொடுத்தாரு, ரொம்ப அழகா இருந்தது. ஸோ ஓகே இவர் மன்னிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, மீனா தனியா மாடியில் நிக்கிறாங்க. ஸோ ராஜி வராங்க. ராஜி வந்துட்டு, அக்கா சாரிக்கா என்னாலதான் எல்லாம் அப்படின்னு போது, இல்ல ராஜி இதுல என்ன தப்பு இருக்கு, இப்போ நீ வந்து இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கவங்க நல்லதுக்காக தான் நீ பண்ண, அதை நீ யாருக்காக பண்ணியோ அந்த கதிரே உன்னை புரிஞ்சுக்கல, ஏன் என் புருஷன் செந்திலும் புரிஞ்சுக்க மாட்டான். ஸோ இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்காகவும் தான் நம்ம பண்ணும்போது ஏன் அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க? இப்போ உன் குடும்பத்தில் தான் வந்து கிறுக்குத்தனமாக வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க அது என்ன சொல்லியிருக்கணும்? என் மருமக என்ன கௌரவமான ஒரு வேலைக்கு தானே போயிட்டு இருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதை விட புரிஞ்சுக்காம இருக்காங்க. சொல்லலை சொல்லலைன்றாங்க, சொன்னால் மட்டும் இவங்க புரிஞ்சுக்கிட்டு விடுவாங்களா, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் ராஜி கேட்குறாங்க, சரி நான் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், நீ ஏன்க்கா வாலண்டியராக வந்து மாட்டிக்கிட்டேன், நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ மீனா சொல்கிறாங்க, நீ ஒரு பிரச்சனை நிற்கும் போது நான் பார்த்துட்டு இருக்க முடியாது, இப்போ நீ ஒரு தப்பு பண்ணி நான் உனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு வருத்தமாக இருக்கும், ஐயோ அவ தப்பு பண்ணிட்டா நம்மளும் அதுக்கு கூட உடந்தையா இருந்தோன்னு. ஆனால் நீ தப்பே பண்ணலன்னு போது நான் அவன் கூட நிற்கிறது தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப போல்டாக அந்த இடத்துலையும் ஸ்டேட்மெண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா டின்னர் டைம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. மீனா ராஜி ரெண்டு பேர் மட்டும் கிடையாது. ஸோ பாண்டியன் கேட்குறாரு, எங்கே அவங்க போய் அரசி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பட் கோமதி இருந்துட்டு வேண்டாம் வேண்டாம் அவங்களெல்லாம் யாரும் கூப்பிட வேண்டாம், பசிச்சு அவங்களே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி கோவமா பேசுறாங்க. பட் நம்ம பாண்டியனே கூப்பிடுறாரு, மீனா ராஜி வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பட் ரெண்டு பேருமே மறுத்துடுறாங்க, இல்லை எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்றாங்க. எதுக்குப்பா வாழ வந்த மருமகளை சாப்பிடலன்னு சொல்லி உன் குடும்பம் மறுபடியும் சண்டை போடுறதுக்கா அப்படின்றாங்க. ஸோ ராஜி சொல்றாங்க, இல்லை மாமா அவங்க ஃபர்ஸ்ட் சண்டை போட்டது வீம்புக்காக சண்டை போட்டாங்க, இனிமேலாம் யாரும் எனக்காக கேட்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அண்ட் மீனா சொல்றாங்க, வீம்புக்கு கூட எனக்குன்னு சண்டை போட எங்கள் வீட்டில் ஆள் இல்லை மாமா அப்படின்றாங்க. ஸோ அந்த இடம்லாம் கொஞ்சம் டச்சிங்காக தான் இருக்கு. பட் ஓகே, பட் நம்மளோட பாண்டியன் வந்துட்டு அதெல்லாம் இல்லை முதல்ல வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அதட்டி உட்கார வச்சிடுறாரு. பட் ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ பாண்டியன் சொல்றாரு, இங்க பாருமா, நீ வேணா என்னை வந்து உங்க மாமா அத்தை நினைக்காம இருக்கலாம், எங்ககிட்ட நீங்க போய் சொல்லி மறைக்கலாம், ஆனா நாங்க அப்படி கிடையாது, வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைங்களை நாங்களும் எங்க பொண்ணு மாதிரி தான் பாக்குறோம், எங்களுக்கு உங்க மேல அந்த பாசம் இருக்குதான் செய்யுது, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போயிடுறாரு. ஸோ கோமதி என்னங்க சாப்பிடாமலே போறீங்க அப்படின்போது எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் கோச்சிட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்ததாக கோமதி சொல்றாங்க, ஏன் அவனுங்க வந்து என் அண்ணனுங்களா இருந்தாலுமே அவனுங்க முன்னாடி என் புருஷனை அசிங்கப்படுத்தி தலைகுனிய நிக்க வச்சுட்டீங்களடி, உங்ககிட்ட நான் மன்னிக்கவே மாட்டேன் பேசவே மாட்டேன்ட்டு அவங்களும் கோச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்ததா பழனி, ஏமா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு அவர் ஒரு பக்கம் திட்டுறாரு. அடுத்தது அரசி, ஏன் நீ இப்படி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோச்சிக்கிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டுட்டு மற்றவங்க எல்லாம் கோச்சிக்கிட்டு சாப்பிடாம போயிட்டாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாதாரண ஹெல்ப் பண்ண போய் அது இவ்வளோ பேர் ஏதோ அக்யூஸ்ட் ரேஞ்சுக்கு இவங்க ரெண்டு பேரும் ட்ரீட் பண்றாங்க. உண்மையான அக்யூஸ்ட் அங்கே சென்னையில ஜாலியா இருக்கு, அது என்னைக்கு மாட்டும் அப்போ சம்பவம் எப்படி இருக்கு அப்படின்றதான் மேட்ரு. ஸோ பாப்போம் அதெல்லாம் எப்போ நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.